நீங்கள் அழையுங்கள். ஒருவரை நீங்கள் அழைத்தால் அவருடைய பெயரை சொல்லி நீங்கள் அழையுங்கள். அப்படி நீங்க அவருக்கு ஏதாவது ஒரு புனை பெயர் வைப்பதாக இருந்தால் அது அழகான வார்த்தைகளை கொண்டு இருக்கணும். அது அழகான வார்த்தைகளை கொண்டு இருக்கணும். இன்னொருவரை நீங்கள் அழைக்கும் பொழுது அவருக்கு ஒரு பட்ட பெயரை நீங்கள் சூட்டுவது, அது அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு என்ன செய்யறது, ஒருவரை நீங்கள் அழைப்பது இருக்குது, அதுவும் பெரும் பாவம். அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு ஒருவரை நீங்கள் அழைப்பது, அருவருப்பான வார்த்தைகளை அதிகமாக பேசுவதும் பாவத்திற்குரிய செயலாகும். இந்த குணமும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு தடையாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இரண்டாவது, ஹஸரத்னா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. தாய், தந்தை, தாயினுடைய உறவினர்கள், தந்தையினுடைய உறவினர்கள், தாய் தந்தையினுடைய நண்பர்கள், அதே போன்று மனைவியினுடைய உறவினர்கள், மனைவியினுடைய தோழிகள். இப்ப இவங்களை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவங்களுக்கெல்லாம் மதிப்பளிக்கக்கூடிய அந்த குணம் இருக்குது, இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது. இவர்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எப்படி மேல ஒரு இந்த அந்த குணம் இருந்துச்சுன்னா துவா ஏற்றுக்கொள்ளப்படாதோ, அடுத்து இதுல சொல்றாங்க, தாய், தந்தை, தந்தையினுடைய உறவினர்கள், தந்தையினுடைய நண்பர்கள், அதே போன்று தாயினுடைய உறவினர்கள், தாயினுடைய தோழிகள், மனைவியினுடைய உறவினர்கள், மனைவியினுடைய தோழிகள் தோழியர்கள், இவங்களுடைய மறைவுக்கு பின்னாடி தாய் இருக்கிறாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, இப்ப தாயினுடைய உறவினர்களாக இருக்கிறாங்க, சின்னம்மா பெரியம்மா, தாயினுடைய வழியில வந்த உறவினர் இருக்காங்க, அவங்கள மதிப்பளிப்பது. அதே போன்று தந்தை இருக்கிறாரு, தந்தை மறந்துச்சுட்டாரு, தந்தையினுடைய வஃபாத்துக்கு பின்னாடி தந்தையினுடைய உறவினர்கள், இன்னும் சொல்ல போனா தந்தையினுடைய நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு. அதே போன்று மனைவி, மனைவியினுடைய உறவினர்கள், அந்த மனைவியினுடைய உற்ற தோழிகள், இவங்களுக்கு மதிப்பளிப்பதை பத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனிதர், ஹஸரத்னா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதன் தன் தந்தையினுடைய நண்பரை ஆதரிக்கிறாரு. ஒருவர் தன்னுடைய தந்தையினுடைய நண்பரை ஆதரிக்கிறார், அல்லது தன்னுடைய தந்தையினுடைய நண்பருக்கு மதிப்பு கொடுக்கிறார், தன்னுடைய தந்தையினுடைய நண்பரை கண்ணியப்படுத்தினார் அப்படின்னு சொன்னா நன்மைகளிலேயே பெரும் நன்மை அதுதான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறும். தந்தையினுடைய நண்பருக்கு கண்ணியம் கொடுக்கிறார். இல்ல இவர் அவரை நம்ம தந்தை இருக்கிறாங்க, இருக்கிற காலத்திலே அவரை நம்ம எங்கேயாவது சந்திக்கிறோம், இவர் என்னுடைய தகப்பனாருடைய நண்பர் என்கின்ற அடிப்படையில் அவருக்கு மரியாதை செலுத்துறது, அவருக்கு கண்ணியம் கொடுக்கிறது இருக்குது. அது நன்மைகளில் பெரும் நன்மை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை எந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹுடைய மகன் கடைபிடிச்சார் அப்படின்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹுடைய மகன்